வணக்கம் நண்பர்களே, உணவூட்டும் தோட்டத்திற்கு மீண்டும் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். After a long long time நம்ம வந்து ஃபார்மில் வேலை செய்ய திரும்ப இறங்கியிருக்கோம். இப்போ வந்து நம்ம தம்பி வந்து மேட்டுப்பாத்திகளில் இருக்கிற மேட்டுப்பாத்திகளில் பூச்செடிகளை வந்து நட்டிருக்காரு. சாமந்தி பூச்செடிகள் வந்து நட்டிருக்காரு. இது ஒரு 600-700 நாற்றுகள் வந்து வாங்கிட்டு வந்து நட்டிருக்காரு. நான் வந்து ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி தான் நம்ம வந்து தோட்டத்தில் வேலை செய்யலாம்னு இறங்கியிருக்கேன். இப்போ வந்து மேட்டு பாத்திகளுக்கு கரைகள் அமைச்சிட்ருக்கேன். லாஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் வந்து இந்த கேந்தி பூக்கள் வந்து நடவு செஞ்சுருந்தோம். இந்த செண்டு மல்லி, சாமந்தி பூன்னு சொல்லுவாங்க. இந்த மாலை கட்டத்துக்குலாம் யூஸ் பண்ணுவாங்க. அந்த பூ வந்து நடவு செஞ்சுருந்தோம். இந்த டைம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சாமி வைக்கிற சாமந்தி பூ வந்து நடவு செஞ்சுருக்கோம். இதுவும் மெட்டுப்பாத்தி முறையில் தான் நம்ம வந்து நடவு செஞ்சுருக்கோம். லாஸ்ட் டைம் நம்ம தோட்டத்தில் நடவு செஞ்ச அந்த கேந்தி பூக்கள் வந்து அறுவடை முடிஞ்சிச்சு. அந்த அந்த செடிகள்லாம் காஞ்சி பிடுங்கி தள்ளிட்டோம். இருந்தாலும் அந்த விதைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அந்த மேட்டுப்பாத்திலேயே அப்படியே விழுந்து கிடக்குது. செடிகள் பார்த்திங்கன்னா நல்லா கொத்து கொத்தாக வந்துட்டுருக்குங்க. அது நாங்கள் பிடுங்கி போடலான்னு பார்த்தோம். சரி அப்படியே விடுவோம், என்ன ஆகுதுன்னு பார்ப்போம், எப்படி வருதுன்னு பார்க்கலான்ட்டு அப்படியே விட்டுட்டோம். அப்படியே அந்த விதைகள்லாம் தானாக முளைச்சி வந்துட்டுருக்கு தானாக. அப்படியே பூக்கள்லாம் நிறைய பூக்கள் அப்படியே விட்டுருந்தோம். அதெல்லாம் அப்படியே வந்து வந்து நிறைய செடிகள் வந்து கொத்து கொத்தாக வளர்ந்துருக்கு. நாங்களும் அதை வந்து பிடுங்கலை. ரெண்டு செடியாக இருக்கிறதெல்லாம் ஒரு ஒரு செடியாக மாற்றி அப்படியே விட்டோம். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். பூக்கள்லாம் வந்துட்டு பிறகு நல்லா பார்க்கறதுக்கே நல்லா அழகாக இருக்கும் தோட்டம். அப்படியே விடுவோம், பார்க்கலாம் என்ன ஆகுதுன்ட்டு. என்னடா அவன் உணவூட்டும் தோட்டம்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா பூச்செடிகள் வந்து நடவு செஞ்சிட்ருக்கான்னு பார்க்காதீங்க. கொஞ்சம் சில பல வேலைகளால் நம்மளால் வந்து தோட்டத்து வேலையில் ஈடுபட முடியல. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பூச்செடிகள்லாம் அறுவடை முடிஞ்சிட்ட பிறகு நம்ம வந்து முழுக்க முழுக்க இந்த காய்கறிகள் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுவும் ஒரு 3-4 வகை காய்கறிகள், நாட்டு ரக காய்கறிகள் தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லை, சில கீரை வகைகளும் நம்ம வந்து பண்ண போகிறோம். அதே மாதிரி இந்த சவுக்கு செடி பார்த்திங்கன்னா 3 குச்சிகள் வந்து நான் வந்து நடவு செஞ்சுருந்தேங்க. வருமா வராதான்னு பார்த்துருந்தேன். பரவாயில்ல, நல்லா பெருசாக வளர்ந்துட்டுருக்கு. இப்போ இந்த சவுக்கு செடி வந்து சுற்றி காம்பவுண்ட் மாதிரி நடவு செய்யலான்னு ஒரு பிளான் இருக்குது. நம்ம தோட்டத்துக்கு வந்து ஒரு வேலி மாதிரி, ஒரு உயிர் வேலி மாதிரி பண்ணலான்னு ஒரு பிளான் இருக்குது. பண்ணுவோம், அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போது நடவு செஞ்சுருக்க இந்த பூச்செடிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே முளைச்சிருக்குங்க, நல்லாவே வந்திருக்குது. இதனோட விளைச்சல் எப்படி இருக்குன்னு நம்ம வந்து காத்திருந்தால் பார்க்கணும். எல்லா பாத்திகள்லையும் நல்லா தான் நடவு செஞ்சுருக்காங்க. இதனோட விளைச்சல் எப்படி இருக்குன்னு தெரில, காத்திருந்தால் பார்க்கலாம்.
அப்புறம் நம்ம 3 மாதத்துக்கு முன்னாடி நம்ம வந்து செவ்வாழை செடி வந்து நம்ம பாட்டி ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து நடவு செஞ்சுருந்தோம். ஒரு 2 செடி நடவு செஞ்சுருந்தோம். 3 செடி நடவு செஞ்சோம். அதில் 2 செடி வந்திருக்குங்க. ஒரு செடி வந்து மாடு நாஸ்தி பண்ணிடுச்சு அதை. இப்போ இந்த 2 செடியும் மாடுகள் வந்து இலைகளை வந்து சாப்பிட்டுருச்சு. இப்போ திரும்பவும் அது வந்து நல்லா முளைச்சிட்ருக்கு. அதுக்கு ஒரு சேஃப்டி கார்டு மாதிரி எதனா ஃபென்சிங் போடணும். ஆல்ரெடி வலை கட்டி வச்சுருந்தோம். அது எல்லாமே மாடுகள் வந்து அறுத்து தள்ளிடுச்சு. இது வந்து ஒரு சேஃப்டி கார்டு போடணும். இப்போது தேக்கு செடிகளும் நல்லா வளர்ந்துருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கிளைகள்லாம் கழித்து விட்டுருக்கோம். நம்ம ஆரம்பத்தில் தோட்டம் ஸ்டார்ட் பண்ணும்போது நடவு செஞ்ச தேக்கு செடிகள் இதெல்லாம் நல்லா தான் வளர்ந்துட்டுருக்கு. இப்போது அந்த கிளைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி இது பண்ணோம். கொய்யாக்காவும் நல்லா தான் காய்ச்சிட்ருக்கு. எல்லாம் விலங்குகள் தான் சாப்பிடுது, நல்லது. மேக்ஸிமம் இங்கே காய்க்கிற கொய்யா பழங்கள் எல்லாமே அணில், கிளி, சில பறவைகள் தான் வந்து சாப்பிடுது. காலையில் வந்து பார்த்தாலே அந்த கீச்சு கீச்சு சத்தம் வந்து ரொம்ப ஒரு மைண்ட்ஃபுல்னஸ்ஸாக இருக்கும், மன நிறைவாக இருக்கும். அதனால் அதெல்லாம் துரத்துறதில்ல, அது ஏதோ சாப்பிட்டு போட்டோன்னு அப்படியே விட்டுறது. அதே மாதிரி இந்த வருஷத்துக்கு வந்து நிறைய பிளான் வச்சுருக்குங்க தோட்டத்தில். இந்த வருஷம் கண்டிப்பாக என்வால்மெண்ட்டோட கண்டிப்பாக இதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். என்ன தான் எவ்வளோ தான் வேலைகள் இருந்தாலும் இதுக்குன்னு தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஆகணும். நம்மளோட நோக்கம் பார்த்திங்கனாக்கா நாட்டு விதைகளை நம்ம தோட்டத்தில் வந்து முளைக்க வைக்கிறது. அதே போல் மாடி தோட்டமும் ஸ்டார்ட் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது. ஏன்னா நிறைய பேர்கிட்ட வந்து நம்மக்கிட்டே சின்ன லேண்டு தான் இருக்குது. நிறைய பேர்கிட்ட அந்த லேண்ட் கூட இல்லாமல் இருக்காங்க. அவங்க வந்து இந்த மாடி தோட்டத்தை ஊக்குவிக்கிற மாதிரி நம்ம ஏரியாவை சுற்றி கொஞ்சம் ஊக்குவிக்கிற மாதிரி நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி வீடியோக்களை போடலான்னு இருக்கேன். அதாவது இந்த விவசாய பணியை எல்லாருக்கிட்டேயும் போய் சேர்க்குற நோக்கத்தில் இந்த வருஷத்தில் ஒரு புதிய முயற்சி எடுக்கலான்னு ஒரு பிளான் இருக்குது. அதுதான் இந்த மாடி தோட்டம். ஒரு சின்ன இடம் இருந்தாலும் அதில் எந்த அளவுக்கு நம்மளால் பயிர் பண்ண முடியும், நமக்கு நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் வந்து நம்ம வந்து உற்பத்தி பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். மாடி தோட்டமும் சரி, நம்ம சின்ன இந்த லேண்ட்லேயும் சரி, பார்க்கலாம் எந்த அளவுக்கு இது ஒர்க் அவுட் ஆகுதுன்ட்டு. இது இந்த வருஷம் வந்து நம்ம இதுக்கான டைம் வந்து கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். ஃபைனலி மீண்டும் நம்ம வந்து விவசாய பணிகளை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த முறை வந்து கன்சிஸ்டண்ட்டாக பண்ணலான்னு இருக்கேன். கன்சிஸ்டண்ட்டாக பண்ணியே ஆகணும். நிறைய பிளான்ஸ் இருக்குது. Back to the farm. Thank you.